Subscribe to my channel.
பேர் பி முருகேசன், பேட்டை மீனவர் கூட்டுறவு சங்கத்தினுடைய எக்ஸ் தலைவர். கடந்த பத்தொன்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கலெக்டர் சார் அவர்கிட்ட ஒரு நாலு மனு கொடுத்திருந்தோம். ஒண்ணு வந்து நவீன மீ மீன் விற்பனை கூட வந்து எங்க பகுதியில கெட்டி செயல்படாம எட்டு மாச காலமா மூடி கிடக்கு. அதை வறுமை கோட்டுக்கு கீழே வாழக்கூடிய பெண்களுக்கு அதை நடத்துறது கடையை கேட்டுக்கிட்டு இருக்கோம். அதை தனிநபர் அபகரிச்சு விட்டு அந்த இடத்தையும் அபகரிக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி எங்களுக்கு அதை தராம அவங்க வச்சுக்கிட்டு இருக்காங்க. ரெண்டாவது கோரிக்கை வந்து பிரதமர் மோடி திட்டத்துல சிறுதொழில் பண்றதுக்கு மீனவர்களுக்கு வந்து ஒரு லட்சம் ரூபாய் வட்டியில்லா கடன் வழங்கப்படும் என அறிவிப்பு கொடுத்தாங்க. அதையும் கேட்டு நாங்க மனு கொடுத்திருந்தோம். மூணாவதா வந்து டூ வீலர் ஐஸ் பெட்டின்னு கூடிய இருசக்கர வாகனம் நாற்பது பர்சன்ட் மானியத்துல கவர்மெண்ட்ல எங்களுக்கு அலாட் பண்ணியிருக்காங்க. அதை எங்களுக்கு தாங்கன்னு சொல்லி கேட்டிருந்தோம். அதை தாராத வரைக்கும் இது வரைக்கும் இது வரைக்கும் எங்களுக்கு தரவே இல்லை. இப்ப போன மூணு மூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பேட்டை பகுதியில வந்து முகாம் போட்டு ஒரு பன்னெண்டு பேருக்கு இந்த வட்டியில்லா கடனை வந்து வழங்குறதுக்கு அட்டை வழங்கியிருக்காங்க. சம்பந்தப்பட்ட மனு கொடுத்த சுத்தமல்லி பகுதியில் உள்ள மீனவர்களை வந்து இதுவரைக்கும் ஒரு தொலைபேசியிலையோ நேரிலோ தொடர்பு கொள்ளவே இல்லை. அதை கண்டிச்சு நாங்க இன்னைக்கு கலெக்டர் சார்ட்ட மனு கொடுக்க வந்திருக்கோம். இந்த மனு ஏற்று எங்களுக்கு வந்து தனியா வந்து சுத்தமல்லி, பழவூர், நரசிம்மூர் பகுதியில நூத்தி ஐம்பது மீனவர் உறுப்பினர்கள் இருக்கும். அதை எங்களுக்கு தனி சங்கம் அமைச்சு தரணும். அப்படி தரலன்னா வர்ற க முப்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கலெக்டர் சார் முன்னிலையில நூத்தி ஐம்பது பேரும் எங்களுடைய சங்க உறுப்பினரை வாபஸ் வாங்கணும். அதை கலெக்டர் தலைமையிலேயே எங்களுக்கு நீக்கி தந்துடணும். நாங்க வேற ஏதாவது ஒரு சங்கத்துல நாங்க சேர்ந்துக்கிட்டோம். இதோட முக்கியமான ஒரே ஒரு குறிப்பு, இது வந்து மாவட்ட ஆட்சியாளர் அவர்களுக்கு. ஐயா வணக்கம், உங்கள் பாதம் அணிந்து கேட்டுக்கொள்கிறேன். நாங்க இதுவரைக்கும் கடந்த ஒரு ஐந்து ஆண்டு காலத்துல ஒரு நூத்துக்கும் மேற்பட்ட மனுக்கள் கொடுத்திருக்கோம். மீன்வளத்துறை மேல கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கோம். ஆனா இதை வாங்கி நீங்க மீன்வளத்துறைக்கு கொடுக்கீங்க. எங்களுக்கு தகுந்த நடவடிக்கை இது வரைக்கும் அவங்க எடுக்கவே இல்லை. இப்போ கூட ஆரோக்கிய சாமி ஒரு ஆளை போட்டு இதை விசாரிச்சிருக்காங்க. நாங்க யாருக்கு மனு கொடுத்துருக்கோமோ அந்த ஆப்போசிட் பார்ட்டிக்கு உடனே தொலைபேசியில தகவல் கொடுத்து எங்க ஒரே நாங்க எல்லாருமே வந்து ஒரே இனத்தவங்க, ஒரே வன்னியர், எங்களுக்குள்ளே ஒரு மோதலை உண்டாக்கி உங்க மேல இப்படி கம்ப்ளைண்ட் வந்திருக்கு, இன்னார் தான் கொடுத்துருக்காங்க, அவங்க என்னன்னு பாருங்கன்னு சொல்லி எங்களுக்குள்ளே மோதலை உண்டு பண்ணாங்க. அதனால எங்களுக்குள்ளே வந்து கலவரம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால இந்த ஆரோக்கிய சாமி இருக்கிற வரைக்கும் எங்களுக்கு எந்த மாதிரி கிடைக்காது. அவரை நீங்க வந்து பணி நீக்கம் செய்யணும், துறை ரீதியா அவர் மீது நடவடிக்கை எடுக்கணும். இந்த மனுவை வந்து தனி அலுவலர் மூலமா நீங்க இதை விசாரிக்கணும். மீன்வளத்துறைக்கு கொடுக்கவே வேண்டாம். அதை உங்களை உங்க பாதம் தொட்டு நாங்க மீனவர்கள் சார்பாக நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். வணக்கம் ஐயா.